Hi guys, welcome to Aswin Talks. இன்னைக்கு நம்ம ஹிந்தி biggboss சீசன்ல shruthika அவங்களுடைய அந்த பழைய ஃபன்னான விஷயங்கள்லாம் திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. அதை பத்தி தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிடுங்க. சில கா நாட்களாகவே வந்து shruthika வந்து ரொம்ப வந்து டிப்ரெஸ்டாக காணப்பட்டாங்க. Because வந்து நம்மளுடைய கரணோட இஷ்யூஸாக இருக்கட்டும், சும்மோட இஷ்யூஸாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஃபன்னான விஷயங்கள் வந்து பண்ணலை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம shruthika அந்த ஷோல சேர்ந்த உடனே விவியனுக்கும் shruthikaவுக்கும் ஒரு நல்ல பாண்ட் இருந்துச்சு. இடையில வந்து சின்ன சின்ன பிரச்சனையால அந்த விஷயங்கள் கெட்டு போச்சு. இப்போ திருப்பி நம்ம விவியன் கூட சேர்ந்து shruthika fun பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னாக்கா, நான் தான் நேற்று நல்லா எல்லா பாத்திரத்தையும் கழுவுனேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விவியன் கேட்குறாரு. தெரியும் தெரியும், நீ அந்த சோப்பு பவுடர்லாம் தூக்கி அந்த ஸ்பூனில் போட்டு வச்சு அதெல்லாம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதான இனிஷியேஷன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விவியன் சொல்றாரு. அதுக்கு காமெடியான ஃபன்னான சில விஷயங்கள் shruthikaவும் பண்றாங்க. அந்த இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் க்யூட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம சும்மும் சில்பாவும் உட்காந்து பேசுறாங்க. சில்பா நான் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்களோ அந்த நாகினி வேலையை வந்து சும் கிட்ட பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னாக்கா, ரஜத்தை பற்றி வந்து திடீர்னு நல்ல விதமாக பேசுகிறாங்க. சேம் டைம் வந்து ரஜித் வந்து அப்படி இப்படி மோசம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் கட் பண்ணால் பார்த்தா நம்மளுடைய யாமினிக்கும் சக்கட்டுக்கு ஒரு சின்ன வாக்குவாதம் நடக்குது. அதுலேயும் சில்பா மூக்கம் நினச்சிக்கிட்டு, யாமினி நீங்கள் சொல்கிறதான் கரெக்டு. அப்புறம் சுத்தி shruthika வந்துடுறாங்க. வந்து இல்லாமல் அவங்க வந்து ப்ராப்பராக பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கவனிச்சுட்டே இல்லை, கவனிக்கவே இல்லை நம்மளுடைய சில்பா. உடனே வந்து சு திருப்பி வந்து நம்ம சகத்துக்கிட்ட போய், சகத்து நீங்கள் சொல்கிறதா ரைட் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சும்மும் shruthikaவும் காமிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு கியூட் ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு சண்டை வரும், அப்புறம் வந்து சேர்ந்துக்குவாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. என்ன நடக்கும்னாக்கா, வெளியில பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சகத்துக்கும் காசிஸ்க்கும் பயங்கரமான சண்டை நடந்திருக்கும். கத்தி கிடப்பாங்க ரெண்டு பேரும். அதை வந்து உள்ள இருந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன கமெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, சும் சொல்லுவாங்க, பாத்தியா எப்படி கத்துறாங்கன்னு, எவ்வளவு தூரம் பாக்குறதுக்கு அப்படியே டிஸ்டர்பன்ஸா இருக்கு, இதே மாதிரி தான் நீ கத்தும் போதும் எனக்கு இருந்துச்சு, தயவு செய்து இனிமே நீ வந்து சண்டை போடும்போது கத்த மட்டும் செஞ்சிடாதம்மா, வந்து என்கிட்ட சும்மாவாவது சொல்லு நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லும் பொழுது shruthika பார்த்து ஒரு மாதிரி முறைப்பாங்க சும்மா மா இந்த அதுக்கு சுத்தி சும் போயிட்டு, இப்போல்லாம் நான் வந்து சண்டை போடுற மூடு இல்லாமா, தயவுசெய்து எதுவும் இந்த மாதிரி முறைக்காதம்மா, சும்மா விளையாட்டுக்குதாம்மா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. அது பொறுக்காம மூக்கு வேர்த்து நம்ம சில்பா வந்துடும். சும்முக்கிட்ட ஏதாவது ஏற்றி விடுறதுக்கு. அதே மாதிரி சில்பாவும் வந்துருச்சு. நல்லா போயிட்டு இருந்த கான்வர்சேஷன்ல இடையில ஆமை புகுந்த மாதிரி சில்பா நாகினி புகுந்து என்னத்தையும் என்னத்தையோ குழப்பி விட்டு அவங்க என்ன பேசணும்னு வந்தாங்களோ அதை பேச விடாமே பண்ணிட்டாங்க அந்த சில்பா. இந்த சில்பாவுக்கு எப்பயுமே இதே வேலை தான். அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்தாலே உங்களுக்கு பிடிக்காது, ஏதாவது வந்து சொல்லி என்னத்தையாவது கெடுத்து விட்டுட்டே இருப்பாங்க. சரி ஓகே, இந்த வாரம் இந்த டைம் கார்டு டாஸ்க்லலாம் வந்து சூப்பராக விளையாண்டுட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. இதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் வருதுங்கிறது வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye, take care.